கர்ப்பிணி போல் தென்பட்ட கவுண்டர் செல்வ மகள் நளினி தன் கணவர் வீட்டு உறவு பெண் ஒருத்தியுடன் கடைக்கு ஏதோ வாங்க வந்திருந்தாள். கழுத்தை வளைத்து கொண்டு உடலை நெளித்தபடி சிரமப்பட்டு மூச்சு வாங்க கடை வாயிற்படிகள் மீது ஏறிய அவள் ஒரு கணம் நேருக்கு நேர் அருணாவை சந்திக்க நேர்ந்தது. அந்த கொஞ்ச நேரத்தில் நெஞ்சத்தில் குமுறி எழுந்த உணர்ச்சி கொந்தளிப்பில் அருணாவுக்கு நெஞ்சமே வெடித்துவிடும் போல் இருந்தது. நளினி பேசினால் என்ன பேசுவது, பேசுவாளா என்று பலவும் விரைவில் சிந்தித்த அருணா நெஞ்சு பதற ஆவலுடன் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். அதே சமயம் அருணாவை கவனித்த நளினியின் முகம் திடீரென்று சோபை இழந்து வெளிரடைந்து போயிற்று. ஏதோ சொல்ல வந்தவள் ஏற்பட்ட திகைப்பில் வார்த்தை தடுமாற சட்டென நின்று விட்டாள். ஆனால் அடுத்த நிமிஷம் சாமர்த்தியமாக அவள் தன் நிலையை சமாளித்துக் கொண்டு அருணாவை முன்பின் அறியாதவள் போல் கடுமையாக தன் முகம்பாவத்தை மாற்றிக்கொண்டு கடைக்குள் விற்றென்று சென்று புகுந்து கொண்டு விட்டாள். அவமானமும் துயரமும் ஒருங்கே எய்திய அருணாவுக்கு தன் உடல் திடீரென்று ஒரு சாணாக குறுகிவிட்டது போன்ற ஒரு பிரமை ஏற்பட்டது. கனவில் செல்கிறவள் போல் கௌரியம்மாளை தொடர்ந்து வண்டியில் ஏறிக்கொண்டாள். கொஞ்ச தூரம் வண்டியை பேசாது செலுத்திய கௌரியம்மாள் அருணாவின் பக்கம் திரும்பி, பார்த்தாயா உன் மாஜி சிநேகிதியை? கல்யாணம் நின்று போனதென்றால் பல வருஷங்களாக ஏற்பட்ட நட்பும் தடைபட்டு போக வேண்டுமா? சௌகியமா அருணா என்று கேட்டால் அவள் வாயிலிருந்து முத்துக்கள் உதிர்ந்து விடுமா? பார்த்துக்கொள், வாழ்வில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுக்கு தக்கபடி உஷ்ணமானி போல் பொங்கியும் மங்கியும் நட்பு கொள்ளும் இந்த பண்பற்ற பிறவிகளின் பொருட்டு ஒரு காலத்தில் நீ எவ்வளவு கண்ணீர் வடித்திருக்கிறாய். இந்த ஒட்டெட்டாம் புல்லுக்காக நீ உருகியது எவ்வளவு தவறு என்று தெரிந்து கொள் என்றாள். தொடர்ந்து, அருணா, நளினியிடம் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விஷயத்தை இன்று உன் கண்ணால் கண்டாய். நளினியும் உன்போல் தன் மனதை தனக்கு வரப்போவதாக நிச்சயித்த ஒரு வாலிபனிடம் பறிகொடுத்தாள். கல்யாணம் நடக்காது நின்று போனதும் நளினி உடனே தற்கொலை செய்து கொண்டு விட்டாளா? அல்லது அவள் வாழ்வு அத்துடன் சூனியமாகிவிட்டதா? ஜாம் ஜாம் என்று அதே முகூர்த்தத்திலே அந்தஸ்திலும் அழகிலும் சற்றும் குறையாத வேறு ஒரு மணாளனுக்கு மாலையிட தன் கழுத்தை நீட்டிவிட்டாள். இன்று இல்லற இன்பத்திலே தாய்மை பெற்றுவிட்ட பெருமையை உலகிற்கு அறிவிப்பது போல் ஆடம்பரமாக வெளியே உலாவுகிறாள். சோமசேகரை மணக்காது தவறிவிட்ட நளினி இன்று ஆனந்தமாக இருக்கவில்லையா? அவள் செத்தா போய்விட்டாள் என்று உரத்த குரலில் அதட்டி பேசினாள். அருணாவிற்கு ஏற்பட்ட துயரம் அவளது வார்த்தைகளை கேட்டதும் சற்று ஆறுதல் அடைந்தது. ஆமாம், நீங்கள் கூறுவது வாஸ்தவம். நளினி இருதயம் உடைந்து இறந்து விடவில்லை, சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்று பெருமூச்செறிந்தாள் அருணா. கொஞ்ச நாள் சென்றதும் நீயும் நளினியைப் போல் வேறு ஒருவனை மணந்து கொண்டு சந்தோஷமாக தான் வாழப்போகிறாய். இந்த உலகில் யாருக்காவது வேறு ஒருத்தர் உயிரை மாய்த்து கொள்ள முடிவதில்லை. காலம் மனப்புண்ணை விரைவில் குணப்படுத்திவிடும். இன்று பிரமாதமாக காணும் விஷயங்கள் நாளை அவ்வளவு அதிசயமாக தோன்றாது. அதற்கு மறுநாள் மறைந்தே போய்விடும். இது உலக நியதி. நீ மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருக்க மாட்டாய். ஆகவே என் அருமை அருணா, கவலையை விடு என்றாள் கௌரியம்மாள். இதற்குள் வண்டி வீட்டை அடைந்து விடவே இருவரும் இறங்கி உள்ளே சென்றனர். மேஜை மீது வேலைக்கார பெண் கொண்டு வந்து வைத்த கடிதங்களை ஆராய்ந்த கௌரியம்மாள் ஒரு கடிதத்தை எடுத்து, அருணா, உனக்கு இந்த கடிதம் வந்திருக்கிறது.
கிராமத்திலிருந்து வந்தது போல் காண்கிறது, படித்து பார் என்று கொடுத்தாள். ஆவலுடன் அக்கடிதத்தை வாங்கி அருணா பிரித்தாள். காரிக்குளத்திலிருந்து சிதம்பரம் அவளுக்கு எழுதியிருந்தான். அன்புள்ள அருணா, நீ தொடர்ந்து கலாசாலையில் சேர்ந்து படிப்பது அரிய மகிழ்ச்சி. உனது அரை வருஷ பரீட்சை முடிந்ததும் விடுமுறை சமயம் நீ இங்கே வந்து போவது அவசியம் என வற்புறுத்த விரும்புகிறேன். தை மாத தொடக்கத்திலே மூன்றாம் தேதி வாக்கில் ஆனந்தன் விடுதலை அடைந்து வீட்டிற்கு வரக்கூடும் என்று அறிகிறேன். அது சமயம் நீ அருகிலிருந்து அவனை வரவேற்றால் அவனுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும் அல்லவா? உன் அண்ணன் ஆனந்தனை பற்றி நீ நன்கு அறிவாய். சுபாவத்தில் மென்மையான தன்மை படைத்த அவன் மனம் கடந்து போன பல சம்பவங்களினால் மிகவும் அதிர்ச்சி பெற்றிருக்கும். விடுதலை அடைந்த பின்பு ஊருக்கு வரவும் வீட்டில் திரும்ப வசிக்கவும் அவன் நாணி வெறுப்படையலாம். அவன் மனம் சோரவிட்டாது தடுத்து உற்சாகமூட்டி அவனது வாழ்க்கையை திரும்ப பொலிவுற வைக்க வேண்டியது நண்பன் என்ற முறையில் என் கடமை என நான் எண்ணுகிறேன். சகோதரி என்ற உறவில் நீயும் அவ்வாறேதான் எண்ணுவாய். ஆகவே தயவு செய்து விடுமுறை என்பது சுணங்காமல் நீ உனது உற்ற துணையான கௌரியம்மாள் அவர்களுடன் கிராமத்திற்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், உனது ஒன்றுவிட்ட பாட்டியார் பெரிய நாயகி என்பவரை ஞாபகம் இருக்கிறதா? அவர்கள் சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு தமது கிராமத்திலே காலமாகிவிட்டாராம். அவர் மரணமடையும் முன்பு தமது கையில் இருந்த இரண்டாயிரம் ரூபாய்களை கிராம தபால் ஆபீஸு சேமிப்பு பகுதியில் போட்டு அப்பணம் தமக்கு பின் உன்னை சேர வேண்டும் என்று ஒரு உயில் எழுதி தக்க சாட்சியங்கள் கையொப்பமிட அதை கிராம முன்சிப்பு ஐயாவிடம் பத்திரப்படுத்திவிட்டு போயிருக்கிறார்கள். இந்த சங்கதியை உன்னை தேடிக்கொண்டு நேற்று இங்கு வந்த முன்சிப் ஐயாவின் ஆள் ஒருவர் கூறினார். உன்னை நேரில் அழைத்து கொண்டு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள வருவதாக நான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டிருக்கிறேன். உன் பரீட்சை முடிந்ததும் நீ இங்கே வருவது பல காரியங்களை பொறுத்து மிகவும் நலமாகும். சிதம்பரம். கடிதத்தை படித்து முடித்ததும் கௌரி அம்மாளிடம் கொடுத்த அருணா, அம்மா, நான் என் வாழ்வில் யாருக்கெல்லாமோ கடமைப்பட்டிருக்கிறேன். பிரதிபலனே எதிர்பாராது அன்பை வருஷித்த என் பாட்டியார் பெரிய நாயகி, தங்க இடமும் கல்வியும் அளித்த பெரியம்மா, துயரம் மேலிட்ட சமயம் தக்க ஆறுதல் மொழிகள் கூறி இடம் அளித்து உதவி செய்யும் தாங்கள், அண்டை வீட்டுக்காரர் என்ற முறையில் விரோதம் பாராட்டுவதற்கு எதிராக அதீதமான அன்பு காட்டி உண்மையாகவே நட்பு பாராட்டி உதவும் சிதம்பரம், இன்னும் தெரிந்தும் தெரியாமலும் பலர். இவ்வளவு பேருக்கும் நான் உயிருடன் உள்ளவரை நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கடமை எனக்கு மிகவும் பாரமாக அல்லவா தென்படுகிறது என்று உணர்ச்சியுடன் கூறினாள். நமக்கு உதவி செய்யும் ஒவ்வொருவருக்கும் நாம் திரும்ப உதவி செய்தால்தான் கடமையாற்றினோம் என்று அர்த்தம் அல்ல. சில சமயம் நமது பிரதி உதவியை நாடாமலே அந்த ஆத்மாக்கள் இவ்வுலகை விட்டு போய்விடலாம். ஆனால் நாம் நமது வாழ்வில் நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய முயற்சித்தால் அதுவே போதும். உன் பாட்டியார் பெரிய நாயகிக்கு பிரதி உதவி செய்யக்கூடவில்லை என்று தற்சமயம் வருந்தாதே. வயோதிகத்தினால் தள்ளாடி நோயினால் வேதனைப்படும் ஒவ்வொரு மூதாட்டியையும் நீ உன் பாட்டியார் பெரிய நாயகி என எண்ணி பிற்காலத்தில் நீ டாக்டர் ஆகும்போது பணிவிடை செய்துவிடு. உன் கடமை தீர்ந்துவிடும். கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார் என்றாள் கௌரி அம்மாள். திடுக்கிட்டு ஆச்சரியத்துடன் அருணா தன்னை பார்த்து விழிப்பதைக் கண்ட அவள் லேசாக சிரித்தாள்.
எனது ஆடை, எனது தோற்றம், எனது வெளிப்புற நடத்தை இவைகளைக் கண்டு நீ எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று ஒரு சமயம் இதுகாரும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கலாம். அதனால் இவ்வாறு ஆச்சரியப்படுகிறாய். பேச்சுக்கு பேச்சு கடவுளை இழுத்து எனது பக்தியை நான் பறைசாட்டிக் கொள்வதில்லை. அதைத் தவிர சுபாவத்திலோ நம்பிக்கையிலோ பழக்க வழக்கத்திலோ நான் எல்லோரையும் போன்ற ஒரு சாதாரண பெண்மணிதான். வெளித்தோற்றத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்திலே நான் உன்னையும் மற்ற எல்லோரையும் போல ஒரு சாதாரண பெண்மணியாகத்தான் வாழ விரும்புகிறேன் என்று கூறிவிட்டு புன்னகை செய்தாள். அன்று இரவு போஜனம் செய்த பின்பு பத்திரிகையை படித்த கௌரியம்மாள், அருணா அங்கே வா, இதை படித்துப்பார் என்று பரபரப்புடன் கூவி அழைத்தாள். பாட புத்தகத்தை ஊன்றி படித்துக் கொண்டிருந்த அருணா அதை கேட்டு ஆச்சரியத்துடன் எழுந்து ஓடி வந்தாள். மாலை ஐந்தரை மணிக்கு நகரசபை விளையாட்டு மைதானத்திற்கு எதிரே இரண்டு மோட்டார்கள் மோதி கோர விபத்து ஏற்பட்டது. ஒன்று பாக்குத்தூள் பழனியப்ப கவுண்டர் கார், மற்றொன்று பிரபல வைர வியாபாரி கோஷிதாஸ் அவர்களுடைய வண்டி. காரை ஓட்டி வந்த சுரேஷ்குமாரன் என்பவர் சிறு காயங்களுடன் தப்பினார். ஆனால் வண்டியில் முன் ஆசனத்திலிருந்த அவரது மனைவி ஸ்தலத்திலேயே மரணமடைந்து விட்டார். கோஷிதாஸ் வண்டியை ஓட்டிய டிரைவர் பலத்த காயங்களுடன் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை படித்தாள். பத்திரிகையை திகிலுடன் கீழே நழுவ விட்ட அருணாவின் இருதயம் விவரிக்க இயலாத உணர்ச்சி கொந்தளிப்பில் படபடவென்று அடித்துக் கொண்டது. அன்று தினம் அருணா கிராமத்திற்கு புறப்படுவதாக ஏற்பாடாகி இருந்ததனால் பிரயாணத்திற்கு வேண்டியவைகளை சித்தப்படுத்திக் கொண்டிருந்தாள். ஆபீஸிலிருந்து கட்டு காகிதங்களுடன் வீட்டிற்கு வந்த கௌரியம்மாள், மன்னித்துக் கொள் அருணா, எப்படியும் குடித்த குறித்த நேரத்திலே வண்டியை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கை. எதிர்பாராத விதமாக நான் இன்று ஒரு இடத்திற்கு போக வேண்டியிருந்தது. அங்கே கொஞ்சம் காலதாமதமாயிற்று, பரபரப்புடன் பேசினாள். அவள் முகத்திலே மலர்ச்சி நிறைந்திருப்பதைக் கண்டு அருணா அதிசயித்தாள். எனினும் தனது ஆவலை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அவசரமாக முகத்தை கழுவி தலையை சீவி சீர்படுத்தி கொண்டு வெளியே போக ஆயத்தம் செய்ய தொடங்கிய கௌரியம்மாள் தானாகவே பேசலுற்றாள். உனக்கு தெரியுமா அருணா, அந்த மனோன்மணி இருக்கிறாளே, அவளை இன்று நான் சேவிகா மாந்தரில் சந்தித்தேன். சேவிகா மாந்தரின் தலைவி நமது பத்திரிகை சம்பந்தமாக என்னை காண வேண்டி அழைத்திருந்தாள். அவர்களிடம் பேசிவிட்டு வெளியேறும்போது அங்கிருந்து சில உபாத்தியாயனிகளை சந்திக்க நேர்ந்தது. அவர்களிடையே நின்று கொண்டிருந்த மனோன்மணியை கண்டதும் நான் திடுக்கிட்டே போய்விட்டேன். என்னுடைய அதிர்ச்சிக்கு காரணங்கள் இரண்டாகும். சேவிகா மந்தரில் உலகப்பற்று நிறைந்த மனோன்மணிக்கு என்ன வேலை என்ற புதிர் ஒன்று, மற்றொன்று அவளுடைய தோற்றம். உண்மையிலேயே நீ இன்று அவளை கண்டால் அடையாளமே காண முடியாது. அஜந்தா கொண்டையும் நகைக்குழம்பும் உதட்டு சாயமும் மைசூர் ஜார்ஜெட்டுமாக நாகரிகமே உருவெடுத்து வந்தார் போன்றிருந்த அந்த பழைய மனோன்மணியா இவள் என்று நான் திகைத்து போய் கண்களை அகல விரித்து அதிசயத்துடன் உற்று பார்த்தேன். வெள்ளை புடவையும் விபூதியுமாக சைவ பழமாக காட்சியளித்தாள் அவள். என்னை அறிந்தவள் போல காட்டிக்கொள்ளவில்லை. நானும் அவளை அறிந்தவள் போல் நடந்து கொள்ளவில்லை. வெளியே வரும் முன் அங்கிருந்த ஆசிரியர்களில் ஒருத்தி, என்னுடன் பேசிக்கொண்டு வாயில் வரை வந்து வழிவிட்டாள். அவள் பேசியதிலிருந்து நான் மனோன்மணியை பற்றி விவரம் அறிந்து கொண்டேன். சேவை மனப்பான்மையும் தமிழ் மொழி பற்றும் தெய்வ சிந்தனையும் உள்ள மனோன்மணி தானாகவே ஆசிரமத்திற்கு வந்து ஆசிரியை பதவியேற்று தொண்டு செய்ய விரும்புவதாக தலைவியிடம் கூறினாளாம். பழனியப்ப கவுண்டரை போன்ற செல்வாக்குள்ள குடும்பத்திலிருந்து பெண்கள் வந்து சமூக தொண்டு செய்ய முன் வந்ததை தலைவி பெரும் பெருமையாக கருதி அவளை சேர்த்து கொண்டு விட்டார்களாம். மனோன்மணி வந்து தேவிகா மந்தரில் புகுந்து சில மாதங்களுக்குள் பலவித அரும் சேவைகளை செய்து விட்டாளாம். ஏழை குழந்தைகள் நிதி என்பதற்கு தன் சொத்திலிருந்த நாலாயிரம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்தாளாம். மந்தரில் தமிழ்ச்சங்கம் என்பதை நிறுவி அதற்கு தலைவியாகி வாரத்திற்கு இருமுறை காரைக்காலம்மையார், மங்கையர்க்கரசி போன்ற சைவ பற்றுள்ள பெண்களின் வாழ்க்கை பற்றிய அரிய சொற்பொழிவுகளை ஆற்றி தமிழுக்கும் தொண்டாற்றி வருகிறாளாம். இதையெல்லாம் கேட்டதும் என் தலை கிறுகிறுத்தது. இது உண்மை என்பதை நான் மனோன்மணியை நேரில் காணாவிடில் நம்பியிருக்கவே மாட்டேன். பாவம் மனோன்மணி, அசோகனது காதல் அவளுக்கு முடிவில் துறவரத்தை கொடுத்து விட்டது என்று கூறிவிட்டு லேசாக சிரித்தாள். நீங்கள் கூறிய அனைத்தும் கேட்க ஆச்சரியமாக இருக்கிறது. மனோன்மணிக்கு உல்லாசமான உலக வாழ்வின் மீது எத்தனை ஆசை! அவ்வளவையும் திரஸ்கரித்து விட்டு துறவி போல் பொதுஜன சேவை செய்வதென்றால் நம்ப முடியவில்லை என்றாள் அருணா. சில சமயங்களில் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்ச்சிகளை நம்பத்தான் முடியாது. மனோன்மணி துறவியானது முற்றிலும் உண்மை. இந்த சந்தர்ப்பத்திலே எனக்கு புகழ்பெற்ற கதாசிரியர் ஒருவரின் மணிமொழி ஞாபகத்திற்கு வருகின்றது. துறவியின் கடந்த காலம் பாவம் நிறைந்ததென்றால் பாவியின் வருங்காலம் சுபிட்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் இல்லையா என்பது அந்த வாக்கு. இதில் மனோன்மணி விஷயத்தில் உண்மை நிறைந்திருக்கிறது என்று பரிகாசமாக பேசி சிரித்தாள் கௌரியம்மாள். பிறகு திடீரென்று ஏதோ நினைத்து கொண்டவளாக, அருணா, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துவிட்டேனே. ஆபீஸ் விலாசத்திற்கு வந்த இந்த கடிதத்தை உன்னிடம் கொடுக்க மறந்து போனது எவ்வளவு முட்டாள்தனம் என்று கூறிவிட்டு கைப்பையை திறந்து பரபரப்பாக ஒரு கடிதத்தை எடுத்து கொடுத்தாள். ஆவலுடன் அதை வாங்கி உரை மீதிருந்த கையெழுத்தை பார்த்த அருணாவின் நெஞ்சு படபடத்தது. நெற்றி மீது துளிர்த்த வியர்வையை துடைத்துக்கொண்டு கடித உரையை கிழித்து படிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள அருணா, ஸ்ரீமதி கௌரியம்மாளின் ஆதரவில் நீ நகரத்தில் தங்கி வசிப்பதை அறிந்து அவர்கள் விலாசத்திற்கு உனக்கு கடிதம் எழுத துணிந்தேன். இந்த கடிதம் உனக்கு ஆச்சரியத்தையும் சிறிது துயரத்தையும் கொடுக்கக்கூடும். ஒரு சமயம் என் மீது உனக்கு மிக்க கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கலாம். நான் வீட்டை விட்டு வெளியேறிய பின் தொடர்ந்து ஏற்பட்ட பல துயரமான சம்பவங்களுக்கு ஓரளவு நான் தான் பொறுப்பாளி என்றாலும் எல்லாவற்றுக்குமே நான் தான் காரணம் என்று நினைப்பதும் தவறு. எனினும் நடந்தது நடந்துவிட்டது. என்னால் உனக்கு நேர்ந்த பல அவமானங்களையும் கஷ்டங்களையும் நீ மறந்து என்னை சகோதரி என்ற முறையில் மன்னிக்க வேண்டுகிறேன். கடிதத்தின் தலைப்பில் உள்ள விலாசம் உனக்கு அதிசயத்தையும் பிரமிப்பையும் உண்டாக்கலாம். ஆமாம் அருணா, கடைசியில் பல தொல்லைகளுக்கு பிறகு என் கனவு நனவாயிற்று. நான் ஸ்ரீமான் சோமசேகர் அவர்களை சில மாதங்களுக்கு முன்பு மணந்து கொண்டு விட்டேன். தற்சமயம் என் மாமனாரான அயலூர் பண்ணையார் மகன் மீது கொண்ட மனஸ்தாபத்தை மறந்து எங்கள் இருவரையும் குடும்பத்தில் ஏற்றுக்கொண்டு விட்டார். உனக்கு எல்லாம் புதிர் போல் காண்கிறது. விளக்கமாக சொல்கிறேன் கேள். வீட்டை விட்டு வெளியேறி ஓடியதும் நான் பல இன்னல்களை அனுபவித்தேன். அவைகளை நேரில் விவரமாக கூறினால்தான் புரியும். என் கஷ்டங்களுக்கு காரணமாக என் கணவரே அமைந்தார் என்றாலும் மிகையில்லை. ஆனால் இப்பொழுது நான் அவரை மன்னித்து விட்டேன். பல கஷ்டங்களுக்கு பிறகு நான் முடிவில் ஒரு லாரி விபத்தில் சிக்கி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்த நர்ஸ் உதவியால் பங்காரு அம்மாள் என்கிற பண்புமிக்க மூதாட்டி ஒருவரின் வீட்டில் சமையல்காரியாக வேலைக்கு அமர்ந்தேன். அவர்களுக்கு சோமசேகர் குடும்பத்தை நன்கு தெரியும். நான் யார் என்பதை அறிந்து கொண்டு விட்ட அவர்கள் எப்படியோ சோமசேகரின் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அவர் எனக்கு இழைத்த அநீதியை எடுத்து கூறி அவரது மனதை மாற்றி அவரது தவறை உணரச் செய்து விட்டதோடு அவரை வரவழைத்து என்னை சந்திக்க செய்து இருவருக்கும் இடையே புத்திமதி சொல்லி எங்கள் திருமணத்தையும் ஆர்ப்பாட்டமின்றி தமது செலவிலேயே எளிய முறையில் நடத்தி வைத்து விட்டார். சோமசேகர் என்னை மணந்து கொள்வதற்கு ஒப்பி முன் வந்ததற்கும் என் மாமனார் விஷயத்தை கேள்விப்பட்டு முடிவில் மகன் மீது கொண்ட கோபம் மாறி எங்கள் இருவரையும் குடும்பத்தில் ஏற்றுக்கொண்டதற்கும் பங்காரம்மாளை தான் காரணமானவர் என்று கூற மாட்டேன். நமது அடுத்த வீட்டிலே வசித்து நமக்கு உற்ற நண்பராக திகழ்ந்த சிதம்பரத்திற்கு இந்த பெருமையில் ஒரு பகுதி சேர வேண்டியது என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அன்புள்ள அருணா, நாம் சாதாரணமான அன்றாட வாழ்விலே கூட சில தவறுகள் செய்து விடுகிறோம். நமக்கு அண்டை வீட்டிலே வசிப்பவர்களை அறிந்து கொள்ள பொழுது இருப்பதில்லை. ஏன் நாம் முயற்சிப்பதும் இல்லை. அண்டை வீட்டு சிதம்பரத்தை பூரணமாக அறிந்து கொள்ள எனக்கு இப்பொழுதுதான் முடிந்தது. ஆரம்பத்திலே அவர் பிற விஷயங்களில் தலையிடும் முந்திரிக்கொட்டை மனிதர் என்று கூட தவறாக நினைத்து விட்டேன். அவரது தாயை பற்றியும் தாழ்வாக எண்ணினேன். சிதம்பரம் தங்கமான மனிதர். அவர் நமது குடும்பத்துக்கு செய்துள்ள உபகாரம் கொஞ்சம் நஞ்சமல்ல. என்னை கண்டுபிடிக்க அரும்பாடுபட்டு சொந்தமாக பணம் செலவு செய்து கடைசியில் ஒருவாறு பங்காரு அம்மாளிடம் நான் தங்கியிருப்பதை அறிந்து கொண்டு விட்டார். பங்காரு அம்மாளுக்கு உதவியாக இருந்து என் திருமணத்தை நடத்தி வைத்தார். அத்துடன் என் மாமனாருக்கு தக்க மனிதர்களை கொண்டு புத்திமதி சொல்லச் செய்து எங்களை குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ள உதவினார். அண்ணன் ஆனந்தன் வழக்கில் மிக்க சிரத்தை எடுத்துக்கொண்டார். கடைசியாக அவர் நமக்கு செய்துள்ள உபகாரத்தை நாம் உயிருள்ளவரை மறக்கவே முடியாது. ஆனந்தன் அண்ணன் வீடு வரும்போது நாம் அனைவரும் இருந்து அவரை வரவேற்று அவருக்கு ஆறுதல் அளிக்க வேண்டியது என்ற ஏற்பாடு அவரது கடைசி ஏற்பாடு. எனக்கும் என் கணவருக்கும் ஆனந்தனை சந்திக்க மிகவும் பயமாக தான் இருக்கிறது. ஆனால் அண்ணனிடம் தாம் பேசி எல்லோரையும் எல்லோரையும் தாம் ஒன்று சேர்த்து வைத்துவிடப் போவதாக சிதம்பரம் உறுதி சொல்கிறார். நீ அடுத்த வார ஆரம்பத்தில் உனது சிநேகிதி கௌரி அம்மாளுடன் நகரத்திற்கு வரப்போவதை அறிகிறேன்.
கடந்து போனதை மறந்து முன்போல் நாம் அன்பு பூண்டு ஒற்றுமையாக வாழ முயற்சிப்போம். நீ என்னை மன்னித்து வரவேற்பாய் என நம்புகிறேன். இப்படிக்கு உன் அன்புள்ள இந்திராணி. குறிப்பு: எனது வாழ்வின் லட்சியம் நிறைவேறியது. நான் விரும்பிய கணவருக்கு மாலையிட்டேன். வறுமையை உதறிவிட்டேன். ஆனால் அன்புள்ள சகோதரி, அதை அடைய முயற்சித்த பாதை மிக மிக துயரம் நிரம்பியதாக இருந்தது. என்னவோ என் ஒருத்திக்கு வெற்றி கிடைத்துவிட்டது. ஆனால் என் போல் துணிவுடன் இப்பாதையில் போகும் எல்லா பெண்களும் வெற்றி பெற்று விடுவார்கள் என்று சொல்வதற்கில்லை. வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்த கசப்பான போதனை இது. இந்திராணி. கடிதத்தை படித்து முடித்ததும் கௌரியம்மாளிடம் அதை அருணா கொடுத்து படிக்கச் சொன்னாள். ஆனந்தன் விடுதலை பெற்ற தினம் காலையிலேயே எழுந்து சிதம்பரத்தின் வில் வண்டியில் அருணா, கௌரி, சவுந்தரம்பாள், சிதம்பரம் அனைவரும் நகரத்துக்கு சென்றார்கள். சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்த அண்ணனது மாறிய தோற்றத்தை கண்டதும் அருணாவுக்கு துக்கம் பொங்கிக் கொண்டு வந்தது. வாய் குழற அண்ணா என்று விசும்பிக் கொண்டு ஓடி ஆனந்தனை அணைத்து கொண்டாள். தன்னை வரவேற்க வந்த உற்ற நண்பர்களின் மனக்குழைவு ஆனந்தனை மிகவும் துயரவசப்படுத்தவே அவன் எல்லோரையும் கண்டு சிறு குழந்தை போல் விம்மி அழுதான். எப்பொழுதுமே அதட்டலாக பேசும் கௌரியம்மாளுக்கு கூட இந்த காட்சி மனதை உருக்கிவிடவே அவள் மறுபக்கம் தலையை திருப்பிக் கொண்டு வானத்தை பார்த்த வண்ணம் இருந்தாள். இது சமயம் சவுந்தரம்மாள் தாய்மை அன்பு நிறைந்த மெல்லிய குரலில், ஆனந்தா, வருத்தப்படாதே, நாங்கள் எல்லோரும் உன்னை கூட்டி போக வந்திருக்கிறோம். உன் தங்கையின் மானத்தை காக்க இந்த காரியம் நீ செய்தாய், அதனால் வெட்கப்பட ஒன்றுமில்லை என்று அன்புடன் ஆறுதல் சொன்னாள். வீட்டை அடைந்த பொழுது ஆனந்தனுக்கு எல்லாம் ஒரே அதிசயமாக இருந்தன. இரண்டு வீடுகளும் பெருகி மெழுகி கோலம் போட்டிருந்தன. அவனுக்காக சுவை மிகுந்த ஒரு விருந்து காத்து கொண்டிருந்தது. சிதம்பரத்தின் ஏற்பாட்டின்படி முன்னதாகவே வந்து வீட்டில் காத்திருந்த இந்திராணி ஆனந்தனை கண்டதும் ஓடி வந்து துயரத்துடன் அவனது கால்களில் விழுந்து நமஸ்கரித்தாள். அண்ணா, நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும், அத்துடன் என் கணவரையும் மன்னிக்க வேண்டும் என்று கண்ணீருடன் அரற்றினாள். சிதம்பரம் வாயிலாக அனைத்தும் அறிந்திருந்த ஆனந்தன் திடுக்கிடவில்லை. ஆனால் சோமசேகர் தன் கையை நீட்டி, ஆனந்தா, நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து கொண்டு விடுவோம். உனது கத்தி குத்தினால் நான் புனர்ஜென்மம் அடைந்து நல்லதொரு மனிதனானேன். சட்டம் என்பதை யாரும் தமது கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நியாயம் வழங்குவது நியாய சபையின் உரிமை என்பதை நீயும் உணர்ந்து கொண்டாய். ஆகவே நம் இருவரிடையே மனத்தாங்களுக்கு இனி இடம் இருக்கக்கூடாது என்று கூறிய போது ஆனந்தன் இனி தயக்கத்துடன் சோமசேகர் கரத்தை பிடித்து, எனக்கு உங்கள் மீது கோபமில்லை என்று முணுமுணுத்தான். விருந்திற்கு பிறகு இந்திராணி கணவனுடன் தங்கள் வீட்டிற்கு சென்று விட்டாள். சவுந்தரம்பாள் ஆனந்தனுடைய மனக்கவலையை போக்க ஏதோ பொது விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தாள். மீண்டும் ஒன்றுபட்ட இந்த குடும்பத்தில் தானும் கலந்து கொண்ட மகிழ்ச்சியும் சவுந்தரம்மாள் மேற்பார்வையில் தயாரிக்கப்பட்ட இனிய உணவருந்திய திருப்தியும் நிறைந்த கௌரி அம்மாள் அன்று மாலை லேசாக வீசிய பனிக்கு அடக்கமாக ஒரு கம்பளி மப்ளரை தலையில் சுற்றி கொண்டு கையில் சிறு கதர்ப்பையுடன் தன்னந்தனியாக ஊரை சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டாள். தோட்டத்து கிணற்றில் கொஞ்சம் நீர் எடுத்து வரச் சென்ற அருணா அங்கே சிதம்பரத்தை காண நேர்ந்தது. இரு வீடுகளுக்கும் இடையே இருந்த குட்டிச்சுவரும் இடித்து தள்ளப்பட்டு தோட்டம் ஒன்றாகிவிட்டிருந்தது.
நமக்கு இடையே வித்தியாசம் ஏதுமில்லை என்பதற்கு தரைமட்டமாகிவிட்ட இந்த இடைச்சுவரே சாட்சியாகும் என்று கூறிவிட்டு அருணா சம்பாஷணையை துவக்கினாள். சிதம்பரம் தங்கள் குடும்பத்திற்கு செய்துள்ள அநேக நன்மைகளுக்கு வந்தனம் செலுத்த வேண்டியது தனக்கு தனது கடமை என்று உணர்ந்து அவள் மெதுவாக, மிஸ்டர் சிதம்பரம், உங்களை பற்றி ஆரம்பத்திலே நான் தவறாக எண்ணியதற்கு மன்னிப்பு கோருகிறேன். நீங்கள் எங்களுக்கு செய்துள்ள உபகாரத்திற்கு நாங்கள் அனைவரும் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவருக்கும் சேர்த்து என் நன்றியை சமர்ப்பிக்கிறேன். இவ்வளவு அருகில் எங்கள் அண்டை வீட்டில் வசித்து வந்த உங்களை சரியாக அறிந்து கொள்ள முயற்சிக்காது வெளி மனிதர்களை புரிந்து கொள்ள முயன்றது மதியீனம் என உணர்கிறேன் என்றாள் உணர்ச்சி பொங்கும் தாழ்ந்த குரலில். பூச்செடி ஒன்றுக்கு களை எடுத்து எரு போட்டு கொண்டிருந்த சிதம்பரம் கையில் படிந்திருந்த மண்ணை உதறிவிட்டு எழுந்திருந்தான். வரிசையான தன் பற்கள் லேசாக தெரிய சிரித்துவிட்டு, என்னை அதீதமாக புகழ்கிறாய், கேட்க சங்கோஜமாக இருக்கிறது. அண்டை அயலில் வசிக்கும் நாம் ஒருவருக்கொருவர் துன்ப காலத்தில் உதவி செய்ய கொள்ள வேண்டியது மனித பிறவி எடுத்ததன் கடமையாயிற்றே. இல்லையென்றால் நாம் மிருகத்திற்கும் கீழானவர்களானவோம். அது போகட்டும் அருணா, நான் உன்னிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். ஆனால் என்று கூறிவிட்டு நிறுத்தினான் தயக்கமாக. அருணாவின் முகம் சிவந்து போயிற்று. நெஞ்சு பக்பக் என்று அடித்து கொண்டது. என்ன என்ற பாவத்தில் தலையை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். உன்னை வெகு காலமாக நான் நேசிக்கிறேன். நீ என்னை கணவனாக ஏற்றுக்கொள்ள விரும்புவாயா என்று கேட்க துணிகிறேன். மனக்லேசத்தை உண்டு பண்ணினால் மன்னித்துவிடு. மற்றும் ஒரு முறை இதை பற்றி நான் பேச மாட்டேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன் என்றான் நடுங்கும் மெல்லிய குரலில். அருணா முகத்தை முந்தானையால் துடைத்து கொண்டாள். இதற்கு பதில் அளிக்க கொஞ்ச நாட்கள் அவகாசம் கொடுங்கள். எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறது என்று பதட்டமாக பேசிய அருணா அங்கிருந்து சரேல் என உள்ளே சென்று விட்டாள். இரண்டு தினங்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலை அருணாவிற்கு ஒரு கடிதம் வந்திருந்தது. அதை பிரித்த பொழுது அவளது கரங்கள் நடுங்கின. அன்புள்ள அருணா, சமீபத்தில் நடந்த கார் விபத்தை பற்றி அறிந்திருப்பாய். அதில் எனது மனைவி இறந்து போய்விட்டதையும் நீ கவனித்திருப்பாய். கடந்து போன எனது விவாகம் எனது மனசாட்சிக்கு முற்றிலும் விரோதமானது. உனது சகோதரி சோமசேகரை மணந்து கொண்ட விஷயம் அறிந்தேன். எல்லோரும் ஒன்றுபட்டு விட்டதை அறிய மகிழ்ச்சி. என் பெற்றோர்களை திருப்தி செய்விக்க நான் நடந்து போன விவாகத்தில் ஈடுபட்டேனே ஒழிய உண்மையில் என்னால் உன் அன்பை மறக்க முடியவில்லை. நான் மீண்டும் உரிமை பெற்று விட்டதனால் உன்னை என் மனைவியாக ஏற்க விரும்புகிறேன். உன் சம்மதத்தை அறிய ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன். அன்புள்ள சுரேஷ்குமாரன். கடிதத்தை படித்த பின்பு அவளுக்கு ஏற்பட்ட உணர்ச்சி போராட்டத்தை விவரிக்க முடியாது. கொஞ்சம் நேரம் சிந்தித்த பின்பு அவள் சுரேஷ்குமாரனுக்கு பின்வருமாறு கடிதம் எழுதினாள். அன்புள்ள நண்பர் சுரேஷ்குமாரனுக்கு, தங்கள் கடிதத்திற்கு மெத்த வந்தனம். என் அன்பு கலந்த நன்றியும் கூட.
தாங்கள் எனக்கு மனமுவந்து அளிக்க முன்வரும் அந்தஸ்தை தற்சமயம் ஏற்க முடியாததற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அண்டை வீட்டில் வசிப்பவரும் என் தமையனின் நண்பருமான சிதம்பரம் என்பவருக்கும் எனக்கும் விவாகம் ஏற்கனவே நிச்சயமாகிவிட்டது. தாங்களும் தங்கள் சகோதரியும் என் திருமணத்திற்கு வந்து தங்கள் மனம் கலந்த ஆசியை அளிக்க வேண்டுகிறேன். தங்கள் அருணா. கடிதத்தை தபாலுக்கு அனுப்பிவிட்டு திடமானதொரு தீர்மானத்துடன் தோட்டத்திற்கு வந்தாள். பூஞ்செடிகளுக்கு எருவை தண்ணீர் விட்டு ஒரு வாளியில் கலக்கி கொண்டிருந்த சிதம்பரம் காலடி ஓசை கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். அருணாவின் முகம் குப்பென சிவந்தது. வார்த்தைகள் தடுமாறின. அவளுக்கு பயத்தில் இருதயம் இரண்டாகிவிடும் போல் துடித்தது. சிதம்பரம், முந்தா நாள் கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்க வந்திருக்கிறேன் என்றாள் பெருமூச்சு வாங்க. திடுக்கிட்டு போன அவன் எழுந்து நின்றான். உங்களை மணந்து கொள்ள மனப்பூர்வமாக இசைகிறேன் என்றாள் தடுமாற்றத்துடன். உண்மையாகவா என்று ஆச்சரியத்துடன் கூவினான் சிதம்பரம். உண்மைதான். புயல் போன்ற ஒரு பிரமையினால் உந்தப்பட்டு நான் இதற்கு ஒப்பவில்லை. உங்களைப் போல் ஒரு நல்ல மனிதர் இந்த உலகம் முழுவதும் தேடினால் கூட கிடைக்க மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை என்னை இதற்கு இசைய வைத்தது. நீங்கள் என்னை நேசிக்கும் அளவு உங்களை ஒரு கால் என்னால் நேசிக்க முடியுமோ என்னவோ. ஆனால் அன்பானதொரு மனைவியாக இருக்க நான் மனப்பூர்வமாக முயற்சிப்பேன் என்று கூறிவிட்டு பேச முடியாது திணறிய அருணா உள்ளே ஓடிவிட்டாள். இரவு வீட்டின் முற்றத்திலே அமர்ந்திருந்த கௌரியம்மாள், அருணா, உன் தீர்மானத்தை நான் ஆதரிக்கிறேன். பொதுவாக எனக்கு ஆண்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஆனால் இந்த சிதம்பரம் கடவுள் தவறி போய் சிருஷ்டித்து விட்ட ஒரு நல்ல மனிதன் என்று எனக்கு படுகிறது. என் பாராட்டுதலை ஏற்றுக்கொள் என்று அவளது கரத்தை பற்றி குலுக்கினாள். நன்றியுடன் அருணா அவளை நோக்கினாள். கௌரி மேலும் தொடர்ந்தாள். மண வாழ்க்கையில் பெண்ணுக்கு வேண்டியது விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள் இவைகள் அல்ல. அநேக புருஷர்கள் பெண் ஒருத்தியை மண வாழ்க்கையில் விரும்புவது பொருளாதார பாதுகாப்பு என நினைக்கிறார்கள். அது தவறு. பெண் உள்ளத்திலே கணவனிடம் எதிர்பார்ப்பது உணர்ச்சிகளின் பாதுகாப்பு. அது கிடைத்துவிட்டால் தாம்பத்திய வாழ்க்கையில் பெண் வெற்றியடைவது நிச்சயம். சிதம்பரம் அதிக அழகான புருஷன் அல்ல, மிகுந்த பணக்காரனும் அல்ல. ஆனால் உன்னை மிகவும் அன்பாக பாதுகாத்து என்றும் கடமை தவறாத கணவனாக இருக்கக்கூடிய மன உறுதி நிறைந்தவன். அவனை நீ மணந்து கொள்வது பற்றி எனக்கு மிகவும் சந்தோஷம். திடீரென பார்த்த அளவில் தீப்போல் பற்றி எரியக்கூடிய காதலை விட நீண்ட நாள் கணவன் மனைவி என்று பழகிய பின் ஏற்படும் அன்பு நீடித்திருக்கும் என்று நம்புகிறேன் என்று பிரசங்கித்தாள். அருணாவின் மனதிலே அமைதி நிறைந்திருந்தது. நல்லதொரு சிநேகிதி, அன்பான கணவன், பாசம் மிகுந்த அண்ணன், இவர்கள் நடுவே தனது வருங்காலத்தை சிந்தித்து பார்த்த அவள் தனக்குள்ளே இளநகை செய்தாள். ஆமாம், அவளது வருங்காலம் மிகவும் இனிமை மிகுந்து நீண்டு நெடும் பாதையாக அவள் மனக்கண் முன் விரிந்து கொண்டு வந்தது. முற்றும். இக்கதையை கேட்டு ரசித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. Please subscribe.